பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இரண்டாவது ஜோதிர்லிங்கம் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர் அன்னை பிரம்மராம்பிகா திருக்கோவில். ஜோதிர்லிங்கம் அப்படின்னாலே மிகவும் விசேஷமானது இல்லையா? இந்தியா முழுக்க 12 ஜோதிர்லிங்கங்கள் இருக்கு. இரண்டாவது ஜோதிர்லிங்கம் ஸ்ரீசைலத்தில் இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனர் திருக்கோவில். கோவில் ரொம்ப விசேஷமான கோவிலுங்க. இயற்கை சூழலுடன் இருக்கக்கூடிய மிக அற்புதமான கோவில். ஒரு வனத்தை தாண்டி இருக்கக்கூடிய கடல் மட்டத்திலிருந்து ஒரு 1600 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய நல்லமலை குன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கு இருக்கக்கூடிய மிக அற்புதமான திருக்கோவில். இந்த கோவில் பாருங்களேன், ஜோதிர்லிங்கத்திலையும் ஒன்றாக இருக்கும், சக்தி பீடங்கள்லையும் ஒரு கோவிலாக இருக்கும். சக்தி பீடங்கள்லாம் நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அன்னை சதிதேவியின் உடல் பாகங்கள் விழுந்த இடங்கள் அத்தனையும் திருக்கோவில்களாக பார்க்கப்படுது. அப்போ இந்த 51 சக்தி பீடங்கள் சொல்லுவாங்க. இந்த பூமியில நாம பிறந்த மனிதர்கள் 51 சக்தி பீடத்தையும் பார்க்கறது மிகவும் விசேஷம். அதுவும் சாக்தத்துல அன்னையை வணங்குபவர்கள் 51 சக்தி பீடங்களை பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. 51 சக்தி பீடங்களை நம்மளால பார்க்க முடியல அப்படின்னா ஆதி சக்தி பீடங்கள் அப்படின்னு ஒரு 18 இடங்களை தேவி பாகவதம் சொல்லும். அதில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் தாங்க ஸ்ரீசைலம் அன்னை பிரம்மராம்பிகா. சதிதேவியின் கழுத்து பகுதி விழுந்த இடம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எவ்வளவு விசேஷம் பாருங்களேன். இந்த ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர் கோவில் ஜோதிர்லிங்கத்திலையும் ஒன்று வந்துருவாங்க, ஆதிசக்தி பீடத்திலையும் ஒரு தேவியா இருக்கிறதுனால மிகவும் விசேஷமான திருக்கோவில். விநாயக பெருமானுக்கு சித்தி புத்தியுடன் திருமணம் நடந்த இடம் இந்த இடம் அப்படின்னு நம்பப்படுவதும் உண்டு. அப்போ எவ்வளவு விசேஷமானது இல்லையா? இன்னொன்று, ஸ்ரீராமரும் இந்த கோவிலுக்கு வந்து இறைவனை வணங்கி சென்றார் அப்படின்னும், பஞ்ச பாண்டவர்களும் இங்க வந்து தங்கி இருந்தாங்க அப்படின்னும் புராணம் சொல்லுது. இப்ப ஆதிசங்கர பகவத் பாதாலும் இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அப்போ இது யுகம் யுகமாக இருக்கக்கூடிய கோவிலாகவும் பார்க்கப்படுது. எம்பெருமான் சிவன் கைலாயத்துல இருந்து மிகவும் சந்தோஷமாக கிளம்பி வந்தாரு. நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய எனக்கு பிடித்த இடம் அவர் சொன்னாரு அப்படின்னு தாங்க புராணம் சொல்லுது. அப்போ நமக்கு பிடித்த, இறைவனுக்கு பிடித்த இடமான ஸ்ரீசைலம் எந்த அளவுக்கு விசேஷமானதா இருக்கும் இல்லையா? இந்த இடம் நமக்கு தேவையான அனைத்தையும் வாரி வழங்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்றாங்க.
வாழ்வில் ஒரு முறையாவது நாம் தரிசனம் செய்ய வேண்டிய ஆலயங்களில் மிகவும் முக்கியமான திருக்கோவில் அப்படின்னா ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனேஸ்வரர் உடனுறை பிரம்மராம்பிகா தேவி. நம்மள நிறைய பேருக்கு சத்ரபதி சிவாஜியை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அவர் ஒரு அம்பாளை வணங்கினார், அம்பாள் உபாசகர் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய போரில் வெற்றி கண்டார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். வரலாறும் நமக்கு அதை சொல்லும். சத்ரபதி சிவாஜிக்கு அன்னை பிரம்மராம்பிகா தேவி பவானியாக காட்சி கொடுத்து மிகப்பெரிய வீர வாளை வழங்கியதாக புராணம் சொல்லுதுங்க. அந்த வாளை கொண்டுதான் அவர் எதிரிகளை அழித்தார், வெற்றியை நிலைநாட்டினார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வாள் அன்னை சத்ரபதி சிவாஜிக்கு வழங்கிய வாள் இன்றும் கோவில் பராமரிப்பில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எவ்வளவு விசேஷம் பாருங்களேன். விநாயக பெருமானுக்கு திருமணம் நடந்த இடமாக சொல்லப்படுது. சத்ரபதி சிவாஜிக்கு அன்னை வாள் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. நந்தி பகவானுக்கு இறைவனுக்கு வாகனமாக ஆவதற்கான வரத்தை இறைவன் வழங்கிய இடமாகவும் இது இருக்கு. நந்தி பகவானுடைய தந்தை, அவர் பேரு சிவபாதர். அவர் தனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி இந்த திருக்கோவிலில் அமர்ந்து தியானம் செய்து இறைவனிடம் வரம் பெற்று அவருக்கு 2 மகன்கள் பிறக்கிறாங்க. அதுலதான் முதல் மகன் நந்தி. ஆனா அவருக்கு ஆயுள் குறைவு அப்படின்னு அவர் சொன்ன உடனே மிகவும் வருத்தப்படுறாரு. அதை நந்தி பகவான் கிட்ட சொன்னவுடன் நந்தி, நான் இறைவனை குறித்து தவம் செய்கிறேன் அப்படின்னு செய்து இறைவன் கிட்ட இருந்து தன்னுடைய வாகனமாக ஆகுவதற்கான வாய்ப்பையே பெறுகிறார் நந்தி பகவான். அப்போ இறைவன் மகிழ்ந்து வரத்தையும் தராரு, அதன் கூடவே நீண்ட ஆயுளையும் தராரு. அப்ப நமக்கு மக்கள் செல்வம் வேண்டும் என்றால், குழந்தை இல்லாம நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா இந்த இறைவனை வணங்கினால் இறைவன் மக்கள் செல்வத்தை வாரி வழங்குவார்கள் அப்படின்னு நம்பப்படுதுங்க. ஏன்னா சக்தி பீடத்திலும் அன்னை பிரம்மராம்பிகா தேவி இருக்கிறதுனால நிச்சயமாக இறைவனும் இறைவியும் நாம் கேட்பதை வாரி வழங்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். நமக்கு மக்கள் செல்வம் வேண்டும் என்றாலும், நீடித்த ஆயுள் ஆரோக்கியம் வேண்டும் என்றாலும், முக்தி வேண்டும் என்றாலும் அனைத்தையும் ஒருங்கே வழங்கக்கூடிய அற்புதமான திருக்கோவில் மல்லிகார்ஜுனேஸ்வரர் பிரம்மராம்பிகா தேவி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு போற வழியில பார்த்தீங்கன்னா சாட்சி கணபதினு ஒரு விநாயகர் இருப்பாரு. அவரு மகாவிஷ்ணு தான் கணபதியாக இருக்காரு அப்படின்னு சொல்றதும் உண்டு. யாரெல்லாம் இந்த திருக்கோவிலுக்கு வராங்க, ஏன்னா இந்த கோவிலுக்கு வரவங்க யாரெல்லாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கணக்கு எழுதி வைப்பாரு. அதனால நாம போகும்பொழுது சாட்சி கணபதியை தரிசனம் செஞ்சுட்டு போனோம். அவர் தான் இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் வராங்க அப்படின்றதுக்கு சாட்சியாக இருக்கிறார் அப்படின்னு நம்பப்படுறதுனால நாமும் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னால் சாட்சி கணபதியை வணங்கி விட்டு அதன் பிறகு நாம் இறைவனை வணங்க போகலாம். மிக அற்புதமான கோவிலுங்க. 4 கோபுரம் சுற்றியும் இருக்கும். அதில் பாருங்களேன், கிருஷ்ணதேவராயர் வழிபட்ட ஸ்தலம் அப்படின்றதுனால கிருஷ்ணதேவராயர் கோபுரம் அப்படின்னே ஒரு கோபுரம் இருக்கும். சிவாஜிக்கு அன்னை வாள் கொடுத்து அவர் போரில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்ததால் அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக அவர் ஒரு கோபுரம் கட்டினாரு. அதனால அதுக்கு சிவாஜி கோபுரம்னே பேரு அப்படின்னே சொல்லுவாங்க. அன்னை ராஜராஜேஸ்வரிக்கும் தனி சன்னதி உண்டு. நாமும் வாழ்நாளில் ஒரு முறையாவது ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனேஸ்வரரையும் அன்னை பிரம்மராம்பிகா தேவியையும் வழிபட்டு வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெறுவோம். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.